வெல்க தமிழ். எந்த அன்பு உறவே, வணக்கம். வருசநாடு என்ற கவிதை தொடரில் இன்று மலை வளம் பற்றி பார்ப்போம். மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண் வருச நாடு. ஞாயிறு நிலவு விழிக்கும் மலையில நாளும் நாணம் ஊற்றி புகுமலை மடியில வடகில் காற்றில மாமலை வரையில பொழியும் தென்மேல் காத்துல பாமலை மலையில கோடை கொண்டல் துளிர்க்கும் சருகும் பின் வாடை தென்றல் அவிழ்த்து மலரும் தாவர பல்லுயிர் வரையில பெருகும் உலகத்தாக நெருப்பை இலையிதழ் பருகும் மலைமேல் படர்ந்த புல்வெளி காடுகள் அவை மலையை அள்ளி ஏந்தும் கொங்கைகள் சோலையில் துளி துளி நீரை ஊட்ட பசும் சேலை கட்டிய தண்ணீர் மங்கைகள் மண்ணின் வயிற்றில் விழுந்த விதைகள் பிறந்து மண்ணில் வளர்ந்த தேவதை மரங்கள் கரங்கள் வேர்களில் மண் நீர் பிடித்து நம்மை காக்கும் சோலை காடு வரங்கள். தாய்க்கு இலைதலை ஒடித்துவிட்டு தன் தாயின் மானம் காக்கும் காடு. தாயே சூரிய விரல் தொட விடாமல் தாய்க்கு தன் நிழல் தந்த சோலை காடு. பெய்யும் மழைநீர் புல்வெளி தரும் நீர் இரண்டையும் உயிர்மெய் போல காப்பாள் தாயி. விரிந்த வானில் பாலை ஊற்றி வருச மலையின் மூச்சு சோலை தாயி. வயிறு நிறைந்த சோலைக்காட்டில் மணி நீர் வயிற்றின் ஊற்றில் குழந்தையாய் துள்ளும். துள்ளும் குழந்தைகள் ஒன்று கூடி எல்லாம் வெள்ளமாய் ஓடை மடியில பொங்கும். மலையின் சிகரம் நீர் கோபுரங்கள் அதை சோலை புல்வெளி காக்கும் அரண்கள். ஆண்டு முழுவதும் நீரினை கொடுத்த இவர்கள் ஆயிலை காக்கும் இறை உருவங்கள். வானமே மேயும் மேகமலையே இது வான்வில் அடுக்கிய பலாப்பழ சுளையே. மலையின் ஓடையில் பொங்கி எழும்பும் ஓசையே துள்ளி ஆடும் குமரி வளையல் ஒளியே.
பயத்தை அறியா இவள் இளங்குமரி, இந்த பசுமலை குதித்து மகிழும் அருவி. தாய் மேனியில் இவளோ நீரின் மாலை, இவள் மலைப்பானையில் பொங்கிடும் பாலே. பசித்த வயிறில் இறங்கும் உணவு போல பள்ளம் நாடி விழுகிற தேவி, தரையில பெரிய தாக நெருப்பை அணைப்பாள் தாவி வெண்முகில் காதலி அருவி. விரித்த நீரின் சிறகோசை, அருவி விழுந்து எழுந்த முரசோசை, புள்ளினம் இசைக்கும் குரலோசை, இயற்கை பாடும் வரிசையின் ஒலி ஓசையில் மரமாடும் செடியாடும் கொடியாடும் மயிலாடும், மண்மணக்கும் மலர் மணக்கும் கனிமணக்கும் தேன் மணக்கும், நுண்ணுயிர் முதல் யானை வரை வாழும் பல்லுயிர் வளமிக்க நாடு. இமயமலைக்கு மூத்த மலை நம்ம இதயமலை வருசநாடு. வாழ்க வாழ்க வாழ்கவே. நன்றி, வணக்கம்.